அஸ்ஸலாமு அலைக்கும் சொந்தங்களே, இன்னைக்கு நாம பார்க்க போற 99 அல்லாஹ்வின் அழகிய பெயர்கள் சீரீஸ்ல 28வது பெயர் தெரிஞ்சுக்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க பார்ப்போம். அல் ஹகாம் பேரோட அர்த்தம் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. நியாயமான தீர்ப்பை அளிப்பவர், அறிந்தவன் தீர்மானிக்கும் இறைவன். அல்லாஹ் மட்டும்தான் நியாயத்தை முழுசா அறிஞ்சவர். அல்லாஹ் எப்போதும் தவறு இல்லாமலும் பாரபட்சம் இல்லாமலும் நமக்கு தீர்ப்பை வழங்குவாரு. அல்லாஹ்வுடைய தீர்ப்பு முடிவானதும் மாறாததும் ஆகும். அல்லாஹ் தான் சிறந்த தீர்ப்பை நமக்கு தருவாரு. அல் அராஃப் 7வது அதிகாரம் 87வது வசனம். அல்லாஹ் உண்மையோடு தீர்ப்பை நமக்கு வழங்குவாரு. காஃபீர் 40வது அதிகாரம் 20வது வசனம். அல் ஹகாம் நமக்கு கடைசியில் நியாயம் வழங்கும் ஒரே இறைவன் அல்லாஹ் தான். அல்லாஹ்வை நம்பினா மட்டும்தான் உண்மையான நியாயம் நமக்கு கிடைக்கும். எனக்காகவும் துவா செய்யுங்க. ஆமீன்னு டைப் பண்ணுங்க. ஷேர், லைக், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. அஸ்ஸலாமு அலைக்கும். நாளைக்கு சந்திப்போம் சொந்தங்களே.